வா ராஜா வா அப்படிங்கிற ஒரு திரைப்படங்க. இந்த படம் ஏபி நாகராஜன் ஐயா அவர்கள் இயக்கம். அதாவது ஏபி நாகராஜன் அவங்களுக்கு பூவை செங்குட்டுவன் ஐயா மேலே ரொம்ப அளவு கடந்த ஒரு பாசம். ஏன்னா அவர் படங்கள் எல்லாத்துக்குமே பாடலை கொடுக்குறாருங்க. அதாவது வா ராஜா வா, அதே போல் அதுக்கு அடுத்து வந்து கண்காட்சிங்கிற படம், திருமலை தென்குமரிங்கிற படம், இது எல்லாமே வந்து பூவை செங்குட்டுவன் ஐயாவுக்கும் அதே போல் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களுக்கும் நிறைய வாய்ப்பு கொடுக்குறாங்க. அப்படி இந்த வா ராஜா வா படத்துக்கு பூவை செங்குட்டுவன் ஐயா அவர்களுக்கு ஒரு பாட்டு, ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறாங்க. அந்த சுச்சுவேஷன் சொன்ன உடனே அதுக்கு உடனே எழுதுறார். அந்த சிலையெல்லாம் மகாபலிபுரத்தில் இந்த சிலைகள் சிற்பங்கள்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாரி ஒரு பாட்டு வேணும்னு சொன்னோடனே இந்த பாட்டு பாடுறாரு. அதாவது அந்த பாட்டை இப்போ கேட்கலாம் வாருங்கள். அதாவது அந்த பாட்டு படத்தில் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களே நடித்து பாடுவார். அந்த பாடல்: இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான், மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான், மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை, உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான், மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். இப்ப இந்த பாட்டுல பார்த்தோம்னாங்க ரொம்ப அற்புதமான வரிகள். அதாவது இறைவன் படைத்த உலகை மனிதன் ஆளுகிறான், அதே போல மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான் அப்படின்னு கூடிய அற்புதமான வார்த்தையை இந்த ஒரு அருமையான சிந்தனை பூவை செங்குட்டுவன் ஐயா அவருடைய இந்த பாடல் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. அருட்செல்வர் ஏபி நாகராஜன் அவர்கள் பூவை செங்குட்டுவன் ஐயாவிடம் ரொம்ப பாசம் வைத்திருக்கக்கூடியவர். அவர் அதாவது அந்த கந்தன் கருணை என்கிற படம் எழுதும்பொழுது குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களிடம் உங்களுக்கு அடுத்த படத்தில் இசையமைக்க வாய்ப்பு தருகிறேன் அப்படின்னு சொன்னார். அதை நிறைவேற்றும் விதமாக வா ராஜா வா அப்படிங்கிற இந்த திரைப்படத்திற்கு குன்னக்குடி அவர்களை இசையமைக்க ஒரு வாய்ப்பு கொடுத்தார். அப்போ குன்னக்குடி வைத்தியநாதன் அவருடைய மிக நெருங்கிய நண்பர் பூவை செங்குட்டுவன் ஆவார். உடனே அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும் படி இந்த ஒரு பாட்டை அவருக்கு கொடுக்கிறார். அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, பூவை செங்குட்டுவன் ஐயா ஆழ்வார்பேட்டையில் தான் ஐயா அருட்செல்வர் ஏபி நாகராஜனுடைய அலுவலகம் இருக்குது. அங்கே வராரு. வந்த உடனே வா ராஜா வா அப்படின்னு சொல்லி வரவேற்கிறார் ஏபி நாகராஜன். இவருக்கு ஒன்றும் புரியல. உடனே அவர் சிரிச்சிட்டு, இதுதான் இப்போ நான் எடுக்கிற படம், இந்த படத்துக்கு முதல் பாட்டை நீங்கள் தான் எழுத போகிறீங்க. இந்த பாட்டை படத்தில் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடி அவரே நடிக்க போகிறாரு. அதாவது இந்த பாட்டு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பக்தியும் இருக்கணும், அதில் தத்துவமும் இருக்கணும், அந்த மாரி நீங்கள் இந்த பாட்டை எழுதணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பூவை செங்குட்டுவன் அவர்கள் 2 பல்லவி எழுதுகிறாரு. மூன்றாவது ஒரு பல்லவி எழுதும் பொழுது அவருக்கு இங்கர்சால் அப்படின்னு கூடிய மேல்நாட்டு அறிஞர் சொன்ன ஒரு வரி ஞாபகம் வருது. அதாவது கடவுள் மனிதனை படைத்தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, ஆனால் மனிதன் கடவுளை படைத்திருக்கான் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அதாவது எந்த நாட்டு கடவுள் சிலைகள் இருந்தாலும் அது அந்த நாட்டு மக்களைப் போலவே அதோடைய முகபாவம் இருக்கும். அதனால் மனிதன் கடவுளை படைத்தான் அப்படிங்கிறது அவருடைய கருத்து. அதை வச்சு தான் இறைவன் படைத்த உலகை மனிதன் ஆளுகின்றான், மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான் அப்படிங்கிற வரி எழுதுறாரு. அடுத்தது மூணாவது ஒரு வரி பல்லவி எழுதும் பொழுது இவர் ஐயா ஏபி நாகராஜன், என்ன பண்ணுறீங்க, போதும் நிறுத்துங்க, இந்த ரொம்ப அருமையாக இருக்குது, இதுக்கப்புறம் எதுக்கு பல்லவி, இனிமேல் நீங்கள் சரணம் எழுதுங்கன்னு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அடுத்த சரணங்கள்லாம் உடனே எழுதி முடிக்கிறார். அதான் அவருடைய சிறப்பு. அதாவது இந்த சரணங்கள்லாம் பார்த்துட்டு கடைசியில் இந்த பாட்டு இசையமைத்த குன்னக்குடி ஐயா அவர்கள் ரொம்ப பாராட்டுறார். ரொம்ப அருமையாக எழுதியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை பாராட்டுறாரு. அதே போல் அவர் அடிக்கடி சொல்கிறது, குன்னக்குடி ஐயாவுடைய மனைவி அவங்களுக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல பதிவு செய்கிறாங்க. இந்த பாட்டில் பக்தியோட தத்துவமும் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு சொல்கிறாருன்னா, உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறக்காது, அதுபோல் உள்ளிருந்தே நீ அருள் செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை அப்படிங்கிற வரியெல்லாம் ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார். அதோட ஹைலைட் வந்துங்க இந்த இதில் இன்னொரு வரிங்க, இரண்டு மனிதர்கள் சேர்ந்தால் எண்ணம் வேறாகும், ஆனால் எத்தனை கோயில்கள் இருந்தபோதும் இறைவன் ஒன்றாகும் அப்படின்னு கூடிய வரி ரொம்ப அருமையான வரிகள். அது மட்டும் இல்லை, இந்த கடைசி வரிகளை பார்த்தீங்கன்னாங்க, இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணம். அதாவது மனிதன் நம்மளுடைய குணம் என்னன்னா, இசையால் இறைவனை மகிழ்விக்கிறோம். அப்போ அந்த இசைக்கு இறைவன் மயங்கி விடுகிறானாம். அந்த மயங்கி நம்ம கேட்கறதெல்லாம் அருள் செய்கிறான் இறைவன் அப்படிங்கிற அந்த வரிகள் ரொம்ப அற்புதமான வரிகள். இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும், இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும் அப்படிங்கிற இந்த பாடல் ரொம்ப ரொம்ப அருமையான பாடலாகும்.